Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ம நம்ம மனோஜுக்கும் ரோகிணிக்கும் சண்டை நடந்துச்சுல, அதில் இப்போ இடையில விஜயா பூந்து போயிட்டு குட்டையை இன்னும் கொஞ்சம் குழப்பி விட்றாங்க. நாங்கள் இது வரைக்கும் உன்னை ஏதாவது கேட்டிருக்கிறோமா அப்படின்னு ரோகிணியை கேட்குறாங்க. நீனும் தான் வெளிநாட்டில் வளர்ந்த பொண்ணு, இது வரைக்கும் நீ யாரையாவது லவ் பண்ணியிருக்கியா, இல்லை யார் கூடயாவது நீ பழகிருக்கியான்னு இது வரைக்கும் நாங்கள் உன்னை சந்தேகப்பட்டிருக்கோமா, உன்னை ஏதாவது கேள்வி கேட்டிருக்கோமா, உங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றியெல்லாம் சொல்லு அப்படி இப்படின்னு நீ சொல்கிறத நாங்கள் காதில் வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. என்ன ஆண்டி நீங்களுமே மனோஜ் மாதிரி புரிஞ்சிக்காமையே பேசுகிறீங்க, நான் ஒரு சும்மா ஒரு யதார்த்தமாக விளையாட்டுக்கு தானே நான் மனோஜ் அப்படி கேட்டேன், அது எப்படிம்மா விளையாட்டுக்கு கேட்ப, ஒருத்தன் அவன் லவ் பண்ணான், ஏதோ அவள் ஏமாற்றிட்டு போயிட்டா முடிஞ்சு போச்சு, அதை சொல்லிட்டு தானே கல்யாணம் பண்ணான், உங்ககிட்ட மறைச்சிட்டா கல்யாணம் பண்ணான், நீ அதையே சொல்லி காட்டி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, உங்கள் பையன் மேலே என்ன தப்பு இல்லையா, அவர் லிவிங்கில் தானே இருந்தார் அந்த பொண்ணு கூட, அப்போ தப்பு பண்ணாமல் இருந்திருப்பார், அதனால தான் நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு பதில் சொல்ல முடியல ஒன்றுமே. சரி அப்படி தான் இருக்கட்டுமே, அதுதான் முடிஞ்சு போன கதை தானே, அது எதுக்கு இப்போ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படி சொல்லிட்டு இதுக்கப்புறம் நீ வந்துட்டு மனோஜ் அது மாதிரிலாம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்தாண்ட போயிடுறாங்க. மனோஜை கூப்பிட்டு வெளியில் வந்துடுறாங்க. ரோகிணி கதவை சாத்திக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம விஜயா போயிட்டு மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க, இவ்வளோ நாளாக அவள் ஒழுங்காக தான் இருந்தா ரோகிணி, இப்போ வந்து திடீர்னு இந்த கேள்வியெல்லாம் உன்னை கேட்குறான்னாக்கா என்னான்னு தெரில, ஏதோ ஒன்று இருக்குது அப்படி சொல்லிட்டு, இவ நம்ம வந்துட்டு இது வரைக்கும் ரோகிணியை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது, இது வரைக்கும் நம்ம ரோகிணியை பற்றி அவங்க பேக்ரவுண்டு என்னங்கிறதெல்லாம் விசாரித்தது கிடையாது, அவள் வந்துட்டு மலேசியாவில் இருந்தால் அவங்க அப்பா மலேசியாவில் இருக்காருங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர ரோகிணி இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தா, இதுக்கு முன்னாடி அவளோட கதை என்னங்கிறதெல்லாம் நமக்கு என்ன தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது நம்ம தப்பு தான், ஏதோ ஒன்று இருக்குது இதில், வந்துட்டு அவளோட கதை என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியணும், அவங்க குடும்பம் எப்படி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க மனோஜ்கிட்ட. இதோட இருக்கா. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கட்டில் வாங்கின்னு வராரு நம்ம முத்து. அவங்க ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தர் ஃபாரின் போகிறாராம், அவங்க வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையுமே வந்துட்டு விற்றுட்டு போகிறப்ப நம்ம கட்டில் வந்துட்டு இவரும் கம்மியாக அது கொஞ்சம் பாதி விலைக்கு கேட்டு வாங்கின்னு வந்திருப்பார் போல் முத்து. அதை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு விஜயா பிரச்சனை பண்ணுறாங்க. அப்புறம் இவர் சொல்கிறாரு, மழை காலம் வருது, மொட்டை மாடியில் போய் நம்ம படுத்து தூங்க முடியாது, வீட்டுக்குள்ளே ஒரு ஓரத்தில் ஹாலில் கட்டில் போட்டாச்சுன்னா இங்கேனாலும் மழை காலத்தில் நம்ம தூங்கலாம்னு சொல்லிட்டு அவரும் வந்து முன்னேற்பாடாக தான் நம்ம முத்து பண்ணியிருக்காரு. கட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு ஓரமாக போட்டார். அதுக்கு ரோகிணியும் மனோஜும் போடக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுறாங்க. வீட்டுக்குள்ளே இடமே இல்லையாம், கட்டில் போட, இந்த கட்டில் போட்டாக்கா வீடே அடைச்சிரும், நடக்கக்கூட இடம் இருக்காது அப்படிங்கிறாங்க. அதோட எப்படியோ அப்படி இப்படின்னு சொல்லி போட்டாச்சு கட்டில். அங்கே சூப்பராக இருக்குது அந்த பர்மா தேக்கில் உள்ள கட்டில், அது வந்து சூப்பரான கட்டில்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் விஜயா, மனோஜி, நம்ம ரோகிணி எல்லாருமே வழக்கம் போல் முத்துவையும் மீனாவையும் மட்டமாக பேசுகிறது, கேவலமாக பேசுகிறது பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஸ்ருதியும் ரவியும் வந்துட்டு ஸ்ருதி அந்த கட்டில் மேலே ஏறி குதிக்கிறாங்க.
குதிச்சுட்டு சொல்கிறாங்க, இது பர்மா தேக்கில் செஞ்சது, எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பா எல்லாமே இந்த மாதிரி குவாலிட்டியில் தான் வாங்குவார், இது கேரளாவில் தான் இந்த மாதிரிலாம் இருக்குது, எங்கள் சொந்தக்கார் ஒருத்தர் இந்த பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு, இது வந்துட்டு ரொம்ப குவாலிட்டியானது, இது தலைமுறை தலைமுறையாக வீணாக போகாது இந்த கட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மீனாகிட்ட வந்து சொல்கிறாங்க. உங்களோட குழந்த, உங்கள் கொ உங்களோட பேத்தி பேரன் அப்படின்னு இந்த கட்டிலில் வந்துட்டு தூங்கலாம் படுத்து, அவ்வளோ ஸ்ட்ரா ஸ்ட்ராங்கானது இது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. முத்து சொல்கிறாரு, உனக்கு நான் இதோட அருமை என்னன்னு தெரிஞ்சிருக்குதே, மற்றவங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியலன்னு. ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் ஃபர்னிச்சர் கடை தானே வச்சுருக்கீங்க, இது இதோட குவாலிட்டி எப்படின்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு மனோஜை பார்த்து கேட்குறாங்க. உடனே வந்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ரவி வந்துட்டு அவருடைய ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு ஏதோ ஈவெண்ட் நடக்குது, அதுக்கு வந்துட்டு நியூ கப்புள்ஸ் எல்லாம் எல்லாம் வந்து சேர்ந்து அந்த போட்டியில் கலந்துக்குவாங்க, ப்ரைஸு ஒரு லட்சம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ரோஹிணியும் மனோஜும் வந்து சொல்கிறாங்க, அந்த போட்டியில் சேர்ந்துக்கிட்டால் நாங்கள் தான் ஃபஸ்ட் ப்ரைஸே வருவோம், நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் வந்துட்டு இந்த வீட்டிலேயே நாங்கள் தான் பெஸ்ட்டு ஜோடி, நாங்கள் ரெண்டாவதாக ரவியும் ஸ்ருதியும் எடுத்துக்கலாம், முத்துவையும் மீனாவையும் எந்த கணக்குலையும் சேர்க்க முடியாது, அவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறது எப்படின்னு வேணால் அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம முத்துவும் மீனாவும் ஃபஸ்ட்டு வேணாங்கிறாங்க, இந்த போட்டியெல்லாம் எங்களுக்கு வேணாம், அதில் சேர்ந்துக்கிட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட் பெஸ்ட்டு ஜோடின்லாம் ப்ரைஸ் வாங்கணும்னு அவசியம் கிடையாது, எங்களுக்கே தெரியும் நாங்கள் நல்ல ஜோடின்னு, அதில் வந்து சேர்ந்துக்கணும்னு அவசியம் எங்களுக்கு கிடையாதுன்னு. ஆனால் ரோகிணியும் மனோஜும் கலாய்க்கிறாங்க, அதில் சேர்ந்தா நீ தோற்று தான் போவீங்க, அதுக்காக வேண்டி ஏதாவது சொல்லி சமாளிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமே என்னென்னா ரவி சொல்கிறாரு, நீ ஏன் வேணான்னு சொல்கிற முத்து, நீனும் அண்ணியும் கலந்துங்க, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போ போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் வந்து ரொம்ப வந்துட்டு ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, அதனால் இதில் நீங்கள் சேர்ந்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா, ஒரு லட்சம் அப்படின்னோன்னா உடனே முத்து வந்து ஒரு லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாரு, சரி அப்போ நானும் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபார்மில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. இப்போ இதோட இருக்கா, இப்போ வந்துட்டு ரோஹிணி மனோஜ் எல்லாருமே சேர்ந்துக்க போகிறாங்க, அதில் எல்லாருமே வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு இப்போ போட்டியில் சேர்ந்துக்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை இன்னை இதோட இன்றைக்கி முடிச்சிருக்காங்க கதையை. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் வந்துட்டு போட்டி நடக்கிற இடத்துல வந்துட்டு உட்காந்துருக்காங்க. மனோஜ்கிட்டையும் நம்ம ரோஹிணிகிட்டையும் கேள்வி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணிகிட்ட கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளவு மாதம் சம்பாதிக்கிறீங்கன்னு. ஐம்பதாயிரரூபா சொல்கிறாங்க. ஐம்பதாயிரத்தை நீங்கள் எவ்வளவு வந்து செலவு பண்ணீங்க, எவ்வளவு வீட்டுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு. ஐம்பதாயிரத்தில் வந்துட்டு இருபத்தஞ்சாயிரரூபா என் செலவுக்கே போயிடும், பாக்கி தான் வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னோடனே, உங்கள் செலவுக்கு இருபத்தஞ்சாயிரம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. இருபத்தஞ்சாயிரரூபா என்னோடய மேக்கப்புக்கு செலவு பண்ணிக்குவேன், எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்குவேன். அப்புறம் வந்துட்டு வரிசையாக சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கடைசியாக என்ன சொல்கிறாங்க, நான் என்னை பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கு வேறு நான் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாயில் உளறிட்டாங்க. மனோஜ் உடனே திரும்பி பார்க்க, பிளாக்மெயில் பண்ணுறவங்களா அப்படின்ட்டு இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கு தான் தெரியும். அவங்க எப்படியாவது சொல்லி சமாளிச்சிருவாங்க. ரோஹிணி ஸோ சமாளிக்க சொல்லியா கொடுக்கணும். இதோட இருக்குது.
சிறகடிக்க ஆசை கதை. நாளைக்கு தான் தெரியும் அந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு. கண்டிப்பாக முத்துவும் மீனாவும் தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா அவங்க அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாலும் மீனாவுக்கு வந்து முத்துவை பற்றி நல்லா தெரியும், முத்துவுக்கு மீனாவை பற்றி நல்லா தெரியும். ரெண்டு பேருக்கும் என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது நல்லா தெரியும். இது இந்த மாதிரி கேள்வி தானே அங்கே கேட்க போகிறாங்க. கண்டிப்பாக அதில் முத்துவும் மீனாவும் தான் ஜெயிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஓவர், ரோகிணியும் மனோஜும். அதாவது த நம்ம நம்ம தான் ஜெயிப்போன்னு ஒரு நம்பிக்கை இருக்கலாம், ஒரு தன்னம்பிக்கை இருக்கிறது கரெக்டு தான். எங்களை தவிர வேறு யாராலையுமே ஜெயிக்க முடியாது, நாங்கள் தான் பெஸ்ட்டு ஜோடின்னு அவங்களாவே சொல்லிக்கிறாங்க. அதை மாதிரி சொ அதை மாதிரி சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருமே இன்னும் வாழ்கிறாங்களே தவிர மனோஜை பற்றியும் என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க, இல்லை ரோகிணியை பற்றி அவர் என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக தோற்று தான் போக போகிறாங்க. இப்போ இதோட இருக்குது, பார்க்கலாம். முத்து மீனாவே ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க ரோகிணி, உங்களாலெல்லாம் ஜெயிக்க முடியாது, அங்கே கேட்குற கேள்வி வந்து கேள்விக்கு கூட பதில் சொல்ல உங்களுக்கு தெரியாது, அந்த கேள்வியே புரியாது உங்களுக்கு அப்படிங்கிறாரு மனோஜ். அவங்க கேட்குற கேள்வியை கூட உங்களுக்கு புரியாது, அப்புறம் எங்கேருந்து பதில் சொல்கிறது அப்படின்னு கேவலமாக பேசுகிறாரு. பார்க்கலாம் முத்துவும் மீனாவும் என்ன பதில் சொல்ல போகிறாங்க, என்ன ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் ஒரே ஒரு ஆள் மட்டும்தாங்க ரொம்ப பாராட்டுற விஷயம், ஸ்ருதி தான். ஸ்ருதி வந்துட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணல, முத்துவுக்கும் மீனாவும் நியாயத்தை பேசுகிறாங்க. அந்த வீட்டில் நடக்கிறது நியாயத்தை பேசுகிறாங்க. அது வந்து பிடிக்கல நம்ம விஜயாவுக்கு. விஜயா வந்து அந்த கட்டில் வாங்கிட்டு வந்தோடனே, இந்த கட்டில் வாங்கிட்டு வந்து இங்கே எங்கே போட போகிறான், பழசு பட்டெல்லாம் வீட்டுக்குள்ளே கூட்டு கொண்டு வரான்னு சொல்லி கேவலமாக பேசுகிறாங்க. ஆனால் அதே ஸ்ருதி இந்த கட்டில் வந்துட்டு ரொம்ப கிடைக்காது, இது இது வந்துட்டு ரொம்ப குவாலிட்டியானது, இது பர்மா தேக்கில் செஞ்சது, இதெல்லாம் வந்துட்டு அந்த காலத்தில் உள்ளது, இதெல்லாம் கிடைச்சது பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறது. இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி, மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் அதில் உள்ள உண்மை நேர்மையாக தான் ஸ்ருதி பேசுகிறாங்க. அது தெரிய மாட்டேங்குது விஜயாவுக்கு. இப்போ என்னன்னாக்கா இவங்க இதை மாதிரி பேசுகிறதுனால முத்துக்கோட சேர்த்து இப்போ ஸ்ருதியையும் பிடிக்காம போயிடுச்சு நம்ம விஜயாவுக்கு. எப்போ பார்த்தாலும் விஜயாவுக்கு வந்து ஜால்ரா அடிக்கிறது ரோஹிணி. அதனால் ரோஹிணி வந்து அவங்களா கூட்டு வந்த மருமக, அதனால் அவங்க என்ன பேசினாலும் ரோஹிணியை தான் அவங்களுக்கு பிடிக்கிது. பார்க்கலாம், இப்படியே கடைசி வரைக்கும் பிடிச்சிருச்சுன்னா ஓகே. இடையில ரோஹிணியோட கதை தெரிஞ்சதுக்கப்புறம் பிடிக்காம போனால் என்ன பண்ண முடியும்? <laughs> பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறது. நாளைக்கு யார் ஜெயிக்க போகிறாங்கங்கிறத நம்மளும் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.